கூட நானும் பாக்குறேன், நானும் பாக்குறேன்.
நீ வந்து டேட்டா கட் ஆயிடுச்சுப்பா.
டேட்டா கட் ஆயிடுச்சு.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
சொல்லுங்க.
ஆசையா பாட்டு கேட்கலாம் இருந்தா டேட்டா என்னத்துக்கு நீங்களாம் போன் வாங்க?
கேட்டு பாட்டு நீ
களவாணி பையன் நம்ப முடியாது.
இவன் பெரியவரே, டைம் பாஸ் பண்ண எதனா ஒரு ஐடியா சொல்லு.
டைம் பாஸ் பண்ணுமா? டேட்டா காலி ஆச்சுல, பாட்டு பிடிக்காம டைம் பாஸ் தானே பண்ணிடுவோம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
தபார் சொல்ற கேளு, ஏந்திரு. ஐடியா தானே? கரையான் பாட்டு கேட்டதில்ல, ஒரு ரிப்பீட் ஒன்று விடுறேன். நான் இப்போ ஒன்ன பலார்னு அறைவேன், நீ என்ன திருப்பி அடிக்கணும்.
அடிச்சு நான் கீழே நான் எப்படி அடிப்பேன்? நானு
பாஞ்சு அடியா? ஆமா, அடிக்கிட்டா?
நம்ம கண்ட காட்சி.
அண்ணா கையை தோலை விடுற.
தோல் வருணா?
அடி.
தோல் விட்டட்டையா சுரின்னு விழும். அடிக்கவா? அடியா ஏந்திரியா. நான் உன்ன என்ன சொன்னேன்? உன்கிட்ட என்ன சொன்னேன்?
கையில சொல்லியா?
பாஞ்சு அடிக்கிறேன்.
இப்போ எகிரணுமா?
நீ ஏஞ்சிலே அடிக்கிற, அடிக்கணும். நீ ஏஞ்சில அடிச்ச பாஞ்சுனா அடி அடிக்கணும், புரியுதா?
பின்றாம்பா பின்றாம்பா.
பாஞ்சு அடி.
பாஞ்சு அடிக்கிற எப்படி அடிப்ப?
அடிதான்.
கீழே தானே பாஞ்சு அடிப்ப. இந்த ஒருத்தர் அடிக்கிற.
இன்னொரு தடியா? இன்னொரு தடியா?
என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இன்னொரு தடியா?
அப்பதான் நீ பாஞ்சு அடிக்க முடியும். பாஞ்சு அடிக்கணும். தடுவாரி எதிர்க்கிறையா? சரி கிடையாது, இல்ல தப்புதான்.
தப்பா? பாஞ்சு அடி.
பாஞ்சு அடிக்கிற.
அடி.
ஒண்ணு பண்ற, உனக்காக
ஏன் ஏன் காலங்காத்தால இப்படி வறுத்தெடுக்கிற?
நான் கஷ்டப்பட்டு இன்னொரு அடி பலார்னு அடிக்கிறேன். அப்ப வீழ்ந்து பாஞ்சு ஒரே அடியில கதையை முடிச்சிடுறேன். முடிச்சிடுறியா? அடிக்கட்டா?
வேணும்னு விளையாட்டு காமிக்கிறல்ல நீ, தொலைச்சிடுறே. ஓட ஓட அடிக்கிறாரு.
அமுக்கு டுமுக்கு அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.